Mandaitivu கடலில் உயிரிழந்த EPRLF உறுப்பினர்கள் உட்பட 32 குருநகர் கடற்தொழிலாளர்களுக்கு EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அஞ்சலி மரியாதை. தையிட்டிக்கு சென்று இனவாதத்தை தூண்டாதீர்கள். வடக்கில் சிறுவர் உரிமை மீறல்களை கண்காணிப்பதற்கு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். யாழ் தையிட்டியை நோக்கி படையெடுக்கும் தென்னிலங்கை வாசிகள், களத்தில் இருப்பவர்கள் கடும் சீற்றம். இந்தியாவில் தஞ்சமடைந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 இலங்கையர்கள். தயாஸ்ரீ கம்மன்பிலவுக்கு பாதுகாப்பு அமைச்சு எச்சரிக்கை. ரணில் மனோ தரப்பு இடையே அவசர சந்திப்பு. கதிர்காம காட்டுப்பாதை 20ஆம் திகதி திறக்கப்பட்டு 4ஆம் திகதி மூடப்படும் அரசாங்க அதிபர். உகந்தை மலையில் முளைத்த புத்தர் சிலை உறுதிப்படுத்திய சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள். சுங்க இயக்குநரை உடனடியாக கைது செய்யுமாறு கோரிக்கை. மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவித்தல்.
1986ஆம் ஆண்டு மண்டைத்தீவு கடலில் உயிரிழந்த EPRLF உறுப்பினர்கள் உட்பட 32 குருநகர் கடற்தொழிலாளர்களுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அஞ்சலி மரியாதை செலுத்தியுள்ளார். 1986ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் திகதி மண்டைத்தீவு கடலில் உயிரிழந்த EPRLF உறுப்பினர்கள் உட்பட 32 கடற்தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் குறித்த நினைவிடத்திற்கு சென்ற செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா மலர் தூவி மெழுகுவர்த்தி சுடரேற்றி உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலியை தெரிவித்திருந்தார். தையிட்டியில் வசிக்கும் மக்கள் தங்களிடமிருந்து பலவந்தமாக பறிக்கப்பட்ட நிலத்தை தருமாறு மாத்திரமே கோருகின்றனர். எனவே அங்கு சென்று இனவாதத்தினை தூண்ட வேண்டாம் என காணி உரிமைகளுக்கான மக்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அந்த அமைப்பு மேலும் தெரிவித்துள்ளதாவது: யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக மேலும் விரிவுபடுத்தப்பட்ட விகாரை குறித்த விவரங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என நினைக்கின்றோம். பொசன் தினமான இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை தென்பகுதியின் சில இனவாத குழுக்கள் அங்கு சென்று இனவாதத்தினை தூண்ட முயல்வதாக அறிகின்றோம். தையிட்டியில் வசிக்கும் மக்கள் தங்களிடமிருந்து பலவந்தமாக பறிக்கப்பட்ட நிலத்தை தருமாறு மாத்திரமே கோருகின்றனர். காணி உரிமைகளுக்கான மக்கள் கூட்டமைப்பு என்ற அடிப்படையில் இந்த விடயம் குறித்து எழவுள்ள குரோத கருத்துக்களையும் புரிந்துணர்வின்மையையும் தவிர்த்துவிட்டு இந்த பிரச்சினையின் உண்மையான தன்மையினை மக்களிடம் கொண்டு செல்ல உதவுங்கள். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு விஸ்தரிக்கப்பட்டு காணி உரித்துக்கள் உள்ள மக்களிடமிருந்து பலவந்தமாக பறிக்கப்பட்ட காணிகள் குறித்தும் தையிட்டியில் காணப்படும் உண்மையான பிரச்சினையையும் தெற்கு மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும். சில இனவாத குழுக்கள் அங்கு சென்று இனப்பதற்றத்தை தூண்ட முயலக்கூடாது என்று தெரிவித்துள்ளனர். பாடசாலை மட்டத்தில் ஏற்படும் சிறுவர் உரிமை மீறல்களை கண்காணிப்பதற்கு முறைப்பாட்டு பெட்டி, கண்காணிப்பு கேமரா என்பன பொருத்தப்பட வேண்டும் என ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் தெரிவித்துள்ளார். சிறுவர்களின் நலன்சார் செயற்பாடுகளில் பங்கேற்கும் சகல உத்தியோகத்தர்களும் வழிகாட்டுதல் கலந்துரையாடல் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற போது அதில் வளவாளராக பங்கு பற்றி கருத்து தெரிவிக்கும் போது அவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நலிவுற்ற சமுதாயத்தினரை கூடியளவு சமூக பிரச்சினைகளான பாலியல் துஷ்பிரயோகம், உயிர்கொல்லி போதைப்பொருள் பாவனை போன்ற விடயங்களில் அதிகமாக பாதிப்படைகின்றனர். இதற்கு மேலதிகமாக குடும்பங்களின் வறுமையும் சமூகத்தில் ஏற்படும் கலாச்சார மாற்றம், தொலைபேசி பாவனை, சமூக வலைதள பாவனை போன்றவற்றினூடான இடர்பாடுகளும் காரணமாக உள்ளன. இவர்களுக்கான முறையான வழிகாட்டல்களுடன் சமூக பொறுப்புணர்வுடன் சகலரும் இணைந்து பணியாற்ற வேண்டும். பாடசாலை மட்டத்தில் ஏற்படும் சிறுவர் உரிமை மீறல்களையும் முறைப்பாடுகளையும் கண்காணிப்பதற்கு முறைப்பாட்டு பெட்டி, கண்காணிப்பு கேமரா என்பன சில இடங்களில் பொருத்தப்பட்டுள்ளன. ஏனைய பாடசாலைகளிலும் இவை பொருத்தப்பட்டு முறைப்பாட்டு பெட்டியின் திறப்பு நன்னடத்தை உத்தியோகத்தர், சிறுவர் உரிமை பாதுகாப்பு உத்தியோகத்தரிடம் கையளிக்கப்பட்டு அவர்கள் முன்னிலையிலேயே திறக்கப்பட வேண்டும். இரட்டை பிரஜா உரிமையில் குழந்தை தத்தெடுப்பு தொடர்பான விடயங்களில் தேசிய நன்னடத்தை மற்றும் சிறுவர் கவனிப்பு சேவைகள் திணைக்களம் கையாள்வதே பொருத்தமானதாக அமையும். சகல உத்தியோகத்தர்களும் கூட்டு பொறுப்புடனும் குழந்தைகளின் நலன்சார் செயற்பாடுகளுக்கு முன்னுரிமை அளித்தும் செயற்பட வேண்டும். சிறுவர் இல்லங்கள் மற்றும் ஏனைய பாதிக்கப்பட்ட நிலையில் உள்ள சகல சிறுவர்களுக்கும் சிறுவர் சார்பான கடமை உத்தியோகத்தர்களின் விவரங்கள், தொலைபேசி இலக்கங்கள் என்பன தெரிவிக்கப்பட வேண்டும். சமூக கண்காணிப்பை உறுதி செய்வதற்கான விழிப்புணர்வு குழுக்கள் சமூக மட்டத்தில் உருவாக்கப்பட்டு நலன்சார் விடயங்கள் கவனிக்கப்பட வேண்டும் எனவும் சகல விடயங்களையும் ஒருங்கிணைக்க போலீஸ் உத்தியோகத்தர்களின் பங்களிப்பானது மிகவும் முக்கியமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். யாழ் தையிட்டி பகுதியில் உள்ள திஸ்ஸ விகாரையை இனவாதிகள் தங்களுடைய தேவைக்காக பயன்படுத்தும் நோக்கில் கொழும்பிலிருந்து பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தி வருவதாக சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்துள்ளார். அதோடு சிங்கள ராவைய என்ற அமைப்பு தமிழ் மக்களினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் தடுத்து வருவதாகவும் சுட்டிக்காட்டினார். திஸ்ஸ விகாரையில் பொசன் போயா தினமான இன்றைய தினம் தமிழ் மக்களால் நடத்தப்பட்டு வரும் போராட்டத்தின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக மதுபாசனன் என்ற நபர் உட்பட பலர் இந்த இடத்துக்கு வருவதற்கான திட்டங்களை முன்னெடுத்து வருவதாகவும் சமூக செயற்பாட்டாளர் கூறினார். மேலும் தமிழ் மக்களிடையே இனக்கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலம் பலர் அரசியல் லாபம் காண முயற்சிப்பதாகவும் சமூக செயற்பாட்டாளர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் குற்றம் சுமத்தியுள்ளார்.
இலங்கையின் மத்திய மலைநாட்டிலிருந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேர் தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கண்டியை சேர்ந்த 43 வயதுடைய எம் முகமது ஹியாஸ், அவரது மனைவியான 34 வயதுடைய எம் ஃபாத்திமா ஃபர்ஹான் ஆகியோரும் 12 மற்றும் 4 வயதுடைய அவர்களது 3 பிள்ளைகளுமே இவ்வாறு தமிழ்நாட்டில் தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். படகு மூலமாக இலங்கையிலிருந்து பயணித்த இவர்கள் இன்றைய தினம் அதிகாலை ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடிக்கு இடையேயான கரையில் இறக்கிவிடப்பட்டுள்ளதாக தமிழக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோசமான பொருளாதார நிலைமை காரணமாக தாங்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அவர்கள் இந்திய போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அவர்களை மண்டபம் மறுவாழ்வு மையத்தில் தங்க வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுங்க பரிசோதனையின்றி 323 கொள்கலன்களை விடுவிப்பது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஆகியோர் தெரிவித்த கருத்துக்கள் பொய்யானவை. குற்றப்புலனாய்வு பிரிவு நடவடிக்கை எடுக்கும் என்றும் அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மேற்கண்ட விடயத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் உதய கம்மன்பில கூறியது பொய் என்பது தெளிவாகின்றது என்று வட்டகல சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களின் செயல்களுக்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குறுகிய தனிப்பட்ட அரசியல் அபிலாஷைகளை நிறைவேற்றுவது எதிர்காலத்தில் ஆபத்தானது என்பதையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைமை குழுவினருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது ரணிலின் அழைப்பின் பெயரில் அவரது பிளவர் வீதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. நுவரெலியா மாவட்ட உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் ஒத்துழைப்பு பற்றி உரையாடல் இடம்பெற்றது என்று கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ரணில் நாளைய தினம் ரஷ்யா செல்லவுள்ளதனால் இந்த சந்திப்பு அவசரமாக ஏற்பாடு செய்யப்பட்டது என்று கூறிய கூட்டணி தரப்பு உள்ளூராட்சி மன்ற விவகாரம் தவிர்ந்த ஏனைய விடயங்கள் உரையாடப்பட்டனவா என்ற கேள்விக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டது. இந்த கலந்துரையாடலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம், வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாளைய தினம் புதன்கிழமை மன்னாரில் இடம்பெறவுள்ள கவன ஈர்ப்பு பேரணியில் அனைவரும் கலந்து கொண்டு ஆதரவை வழங்குமாறு மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மன்னார் பிரஜைகள் குழுவில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற அழிவுகளை ஏற்படுத்தின திட்டங்களை பற்றி இந்த வேளையில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் என்பது மக்களுக்கு நல்லதாக அமைந்தாலும் அது அமைக்கப்படுகின்ற இடம் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருப்பது என்பதை இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்தி கொண்டு, இந்த திட்டங்களை இலங்கை மின்சார சபையினுடைய அனுசரணையோடு இந்தியாவினுடைய அதானி நிறுவனமும் அத்தோடு இலங்கையைச் சேர்ந்த 3 நிறுவனங்கள், ஒன்று வின்போஸ் நிறுவனம், அடுத்ததாக கேலிஸ் நிறுவனம், அடுத்ததாக சீலெக்ஸ் ரினியூவபிள் எனர்ஜி நிறுவனமும் இணைந்து இந்த திட்டங்களை மன்னார் மாவட்டத்தில் செய்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் அனைத்து திட்டங்களும் எங்களுடைய மன்னார் மக்களுடைய இருப்பு நிலையை கேள்விக்குறியாக்கி கொண்டிருப்பதோடு வருங்கால சந்ததிக்கு வாழ்விடங்கள் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பயங்கரமான சூழ்நிலையில் இவை அனைத்தையும் நாங்கள் மன்னார் தீவிலிருந்து மக்கள் வாழுகின்ற இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி மக்கள் இல்லாத ஒரு நல்லதொரு இடத்திலே அதை அமைத்து கொள்ளுமாறு அரசிடம் கடந்த பல ஆண்டுகளாக நாங்கள் எங்களுடைய வேண்டுகோளை விடுத்திருந்த பொழுதிலும் மக்களுடைய மனித உரிமைகளை மீறுகின்ற வரையில், மக்களுடைய வாழ்விடங்களை அளிக்கின்ற வகையில், மக்களுடைய வளங்களையும் அவருடைய இயற்கையும் அவருடைய வாழ்வாதாரங்களையும் அளிக்கின்ற வகையில் கண்மூடித்தனமாக இந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களுடைய எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற வேளையிலே அதை தடுக்கும் முகமாக நாங்கள் மிகப்பெரிய ஒரு மக்கள் பேரணியை நடத்துவதற்கு இருக்கிறோம். அத்தோடு இந்த அழிவை ஏற்படுத்தின திட்டங்களோடு மன்னார் தீவிலிருந்தும் மன்னார் பெருநிலப்பரப்புகள் சில பகுதியிலிருந்தும் மண் அகழ்வு திட்டங்களை அமுல்படுத்துவதற்காக 2 நிறுவனங்கள் பல்வேறு முயற்சிகளை எங்கள் மன்னார் மண்ணிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். பலரை தங்களுடைய பணத்தினால் வாங்கியிருக்கிறார்கள். பணத்தினால் காணிகளையும் அவர்கள் வாங்கி அந்த முயற்சிகளை முன்னெடுக்கின்ற மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துகின்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். அந்த நிறுவனங்கள் ஒன்று டைட்டானியம் சாண்ட் நிறுவனம் ஒன்று ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்ட நிறுவனம், அடுத்ததாக சாண்ட் மினரல் மெட்டல் நிறுவனம் இந்தியாவை தளமாக கொண்ட நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் மிகவும் ஒரு மோசமான நிலையிலே மக்களுடைய வறுமையை பயன்படுத்தி மக்களுடைய வாழ்வை அளிக்கின்ற அவருடைய எதிர்காலத்தை அளிக்கின்ற நடவடிக்கையிலே கண்மூடித்தனமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த அழிவில் இருந்து மக்களை மீட்பதற்காக இந்த மாபெரும் பேரணியை நாங்கள் நடத்துகின்றோம். எந்த விதத்திலும் மண் அகழ்வு என்பது இந்த இடத்தில் அனுமதிக்கப்பட முடியாத ஒன்று. ஆனால் காற்றாலை மின் உற்பத்தி என்பது மக்கள் வாழாத, மக்களுக்கு வாழ பொருந்தாத இடங்கள், காற்று நன்றாக வீசுகின்ற இடங்கள் இருக்கின்றன. அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய அரசுடன் பேசியிருக்கிறோம். அந்த இடங்களிலே இந்த திட்டங்களை கொண்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலே அதை செய்யுமாறு இந்த பேரணியின் வழியாக வற்புறுத்தவும் இந்த பேரணியை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இந்த பேரணியானது நாளை புதன்கிழமை காலை 9 மணிக்கு விளையாட்டரங்கில் எல்லா மக்களும் ஒன்று கூடி அங்கிருந்து 9:30 மணிக்கு மன்னார் நகரத்தை அடைந்து அங்கே சில நிமிடங்கள் எங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்த பின் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு மக்களுடைய வேண்டுதல் அடங்கிய மகஜர் ஒன்று கொடுக்கப்படவிருக்கின்றது. ஆகவே இந்த மாபெரும் ஒரு புனிதமான நோக்கத்திற்கான பேரணியிலே மன்னார் வாழ் எல்லா மக்களும் சமயங்களை மறந்து, மொழிகளை மறந்து, பிரதேசவாதங்களை மறந்து இதில் இணைந்து எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான எதிர்காலமாக கொடுக்க எங்களோடு ஒன்றிணையுமாறு அன்போடு உங்களை கேட்டு நிற்கின்றேன். நாளை நடைபெறவிருக்கின்ற இந்த மக்களை அழிக்கின்ற, நாட்டையும் மாவட்டத்தையும் மக்களுடைய வாழ்விடங்களையும் அழிக்கின்ற அபிவிருத்தி திட்டங்களிலிருந்து மக்களை காப்பாற்றுவோமாக. நாளை நடைபெறவிருக்கின்ற பேரணியை மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த பிரஜியல் குழுவும், மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த பொதுமக்கள் அமைப்புகளின் ஒன்றியமும், மன்னார் மாவட்டத்திலே பணிபுரிகின்ற அனைத்து அரசு சார்பற்ற நிறுவனங்களும், ஏனைய வியாபார சங்கங்களும் தொழிற்சங்கங்களும் மக்களும் இதில் இணைந்து செயற்படுவது மகிழ்ச்சிக்குரியது. அவருடைய முழு ஆதரவுடன் இந்த பேரணி நாளைய நாளில் வெற்றிகரமாக நடைபெறுவதோடு எல்லா சமய தலைவர்களும் இந்த புனிதமான ஒரு நிகழ்வுக்கு தங்களுடைய ஆதரவையும் தங்களுடைய பிரசனத்தையும் தரவிருக்கிறார் என்பதையும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு எல்லாவற்றையும் நாங்கள் மனதில் கொண்டு எதிர்காலத்தை எங்களுடையதாக, எங்கள் பிள்ளைகளுக்குரியதாக மாற்றுவதற்கு இந்த பேரணியை பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதோடு இந்த பேரணி ஒரு அமைதியான எங்களுடைய உரிமைகளை சொல்லுகின்ற ஒரு பேரணியாக இருப்பதோடு எந்த விதமான உடைமைகளுக்கும் சேதத்தை ஏற்படுத்தாது இந்த பேரணியை நாங்கள் எங்களுடைய புனிதமான நோக்கத்திற்காக செய்து முடிக்க நாங்கள் முனைந்து நிற்கிறோம். இதை எங்களுடைய பொதுமக்களுக்கு, என்னுடைய அன்பான பாசமான மக்களுக்கு இதை நான் அறிவித்து நிற்கின்றேன். உங்களுடைய பங்களிப்பு எங்களுக்கு முழுமையாக கிடைப்பதன் வழியாக எதிர்காலத்தில் இந்த மண் எங்களுடைய வருங்கால சந்ததிக்குரிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய வளம் நிறைந்த மண்ணாக ஒப்படைத்து விட்டு செல்லலாம் என்பதை நான் உறுதி செய்து கொள்கிறேன்.
மன்னார் மாவட்டத்தில் நடந்து முடிந்திருக்கின்ற காற்றலை மின் உற்பத்தி திட்டம் 2, ஒன்று தாழ்வாட்டை அண்டிய நடுக்குடா பகுதியிலே 30 காற்றாலை கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை மின்சார சபையினாலே பல அழிவுகளை ஏற்படுத்தி இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதே போல மக்களுக்கு பல்வேறு விதமான பொருட்களை கொடுத்து ஏமாற்றி நறுவழிக்குளம் என்ற அந்த கிராமத்தை அண்டிய பகுதியிலே வளமான மரங்களும் வளமான நிலமும் அழிக்கப்பட்டு வின்போஸ் என்ற நிறுவனத்தினாலே 5க்கு மேற்பட்ட கோபுரங்கள் அமைக்கப்பட்டு இந்த 2 மின் உற்பத்தி திட்டங்களினாலும் பல்வேறு விதங்களிலே எங்களுடைய மக்கள் சில வருடங்களாக பாதிக்கப்பட்ட நிலையில் வாழ்ந்து வருகின்றார்கள். அதே நேரத்தில் அதானி நிறுவனம் 50க்கும் மேற்பட்ட கோபுரங்களை, காற்றாலை கோபுரங்களையும், ஹேலிஸ் நிறுவனம் 10க்கும் மேற்பட்ட காற்றாலை கோபுரங்களையும், சீலெக்ஸ் எனர்ஜி ரினியூவபிள் எனர்ஜி நிறுவனமானது 5க்கு 4க்கு மேற்பட்ட காற்றலை கோபுரங்களை அமைப்பதற்கான இரவு பகலாக தங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய எதிர்ப்புகள் மத்தியிலும் அவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த செயற்திட்டங்களை செய்து கொண்டிருப்பது மன வருத்தத்துக்குரியது. ஆகவே மக்கள் எல்லோரும் விழிப்பாக இருந்து இந்த திட்டங்களுக்கு எதிரான தடைகளை ஏற்படுத்துவதற்கு எங்களோடும் பொது அமைப்புகளோடும் இதற்காக பாடுபடுகின்ற எல்லா நல்ல மனிதர்களோடும் இணைந்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த வேளையில் எங்களுடைய மன்னாரிலே பணிபுரிகின்ற எங்களுடைய மதிப்புக்குரிய அனைத்து சட்டத்தரணிகளும் இந்த விடயங்களை சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து உங்களுடைய முழு ஒத்தாசையும் உதவிகளையும் புரிந்து இந்த திட்டங்களை நாங்கள் மன்னார் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் முற்றாக தடை செய்து காற்றலை திட்டங்களை வேறொரு இடத்திற்கு இடமாற்றி மண் அகழ்வை முற்றாக நிறுத்தி மக்களுடைய நீண்டகால வாழ்வுக்கு நாங்கள் உறுதியளிக்க உங்கள் உதவியும் எல்லா மக்களுடைய எல்லா நிறுவனங்களுடைய எல்லா சமூக தொண்டர் நிறுவனங்களுடைய எல்லா நல்ல உள்ளங்களையும் இந்த வேளையிலே அன்போடு நான் கேட்டு நிற்கின்றேன். சான் மினரல் கம்பெனியானது இந்தியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற இந்த நிறுவனமானது எருக்கலம்பட்டியிலிருந்து முள்ளிக்குளம் வரையுள்ள பகுதிகளை, கடற்கரை பகுதிகளை 75 மீட்டர் அளவிலே அந்த பகுதிகளை தங்களுக்கென்று தங்கள் திட்டத்திற்கென்று உள்வாங்கி அங்கே இருக்கின்ற கனிய வளங்களை எடுப்பதற்கான முயற்சிகளை திரைமறைவிலும் மக்களை பணங்களை கொடுத்து மக்களை ஏமாற்றுகின்ற முறையிலும் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு, டைட்டானியம் சாண்ட் மினரல் கம்பெனி, இது ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற நிறுவனமானது. இது மக்கள் குடியிருப்புகளுக்கு நடுவிலே மிகப்பெரிய குளம் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி அங்கு இருக்கின்ற கனிய மண் வளங்களை உறிஞ்சி எடுத்து அதை தங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துகின்ற திட்டமாக பல ஆண்டு திட்டங்களாக பல மக்களிடம் ஏமாற்றி காணிகளை வாங்கி அந்த திட்டங்களை மேற்கொள்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துவதோடு, தயவு செய்து காணிகளை விற்பனை செய்வதையும் இந்த நிறுவனங்களோடு ஒத்துழைத்து போவதையும் நீங்கள் நிறுத்தி கொண்டு எங்களுடைய எதிர்காலத்தையும் எதிர்கால சந்ததியும் எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய வளத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய இயற்கையும் பாதுகாக்க ஒன்றிணைந்து இதற்கு எதிராக போராடுமாறு அன்போடு உங்கள் எல்லோரையும் நான் இந்த வேளையில் கேட்டு நிற்கிறேன்.
வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காம ஆடிவேல் விழாவிற்கு செல்லும் பாதை யாத்திரிகர்களுக்கான காட்டுப்பாதை எதிர்வரும் 20ஆம் திகதி வெள்ளிக்கிழமை திறக்கப்பட்டு மீண்டும் குறித்த காட்டுப்பாதை யூன் மாதம் 4ஆம் திகதி மூடப்படும் என அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபேவிக்ரம தெரிவித்தார். கதிர்காமம் மற்றும் உகந்தமலை முருகன் ஆலயங்களின் வருடாந்த ஆடிவேல் விழா 26ஆம் திகதி ஆரம்பமாகி ஜூலை மாதம் 11ஆம் திகதி தீர்த்தோற்சவத்துடன் நிறைவடையும் என்றும் கூறினார். கதிர்காமத்துக்கு பாத யாத்திரிகராக செல்வோர் உகந்தமலை முருகன் ஆலயத்தில் ஓரிரு நாட்கள் தங்கியிருந்து குமணையாள காட்டினூடாக பிரவேசித்து கதிர்காமத்தை சென்றடைவது வழக்கமாகும். வெள்ளிக்கிழமை 20ஆம் திகதி காலை உகந்தமலை முருகன் ஆலயத்தில் நடைபெற இருக்கும் ஆரம்ப வைபவத்தை அடுத்து காட்டுப்பாதை காலை 6 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை மாத்திரமே திறந்திருக்கும் எனவும் அக்கால பகுதிக்குள் மட்டுமே காட்டுக்குள் செல்ல யாத்திரிகர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். உகந்தை மலை சுற்றுச்சூழலில் கடற்கரையோரம் உள்ள மலையொன்றில் புதிதாக வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை குறித்து கள விஜயம் மேற்கொண்ட நிலையில் புதிதாக புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளதை தாயக செயலணி சிவில் சமூக அமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் செல்வகுமார் உறுதிப்படுத்தியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அம்பாறை மாவட்ட சிவில் செயற்பாட்டாளர் த. பிரதீபனால் வெளிக்கொணரப்பட்டதை தொடர்ந்து குறித்த விடயம் கிழக்கு மாகாணத்தின் பேசுபொருளாக அமைந்திருந்தது. இது தொடர்பில் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க. கோடீஸ்வரன் இவ்வாறு உகந்தைமலை வளாகத்தில் எவ்வித புத்தர் சிலைகளும் வைக்கப்படவில்லை என்றவாறாக கருத்து வெளியிட்டிருந்தார். இந்த நிலையிலேயே அதன் உண்மைத்தன்மையினை கண்டறியும் நோக்கில் மட்டக்களப்பு சிவில் சமூக அமைப்பான தாயக செயலணி அமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட இணைப்பாளர் செல்வகுமார் தலைமையில் உறுப்பினர்கள் மற்றும் அம்பாறை மாவட்ட சிவில் செயற்பாட்டாளர்கள் நேற்றைய தினம் உகந்தைமலை முருகன் கோவிலுக்கு விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். மேலும் இது குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த செல்வகுமார், உகந்தை முருகன் ஆலயத்திற்கு சென்று அதன் முகாமையாளரை சந்தித்து இது தொடர்பில் வினவிய போது அவர்களினால் இவ்விடயம் தொடர்பில் எவ்வித கருத்தும் கூற முடியாது எனவும் வண்ணக்கருவுடன் தொடர்பு கொள்ளுமாறும் தெரிவித்தனர். அந்த அடிப்படையில் நமது குழுவினர் சிலை அமைக்கப்பட்டிருந்த பிரதேசத்திற்கு சென்று பார்வையிட்டோம். குறித்த பிரதேசம் கடற்படையினரின் பூரண கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதனால் இந்த மலையில் ஏறி புத்தர் சிலையை பரிசீலிக்கும் புகைப்படம் எடுக்கும் நிலைமைகள் அங்கு இல்லை. இருப்பினும் குறித்த விடயம் தொடர்பில் கடற்படை முகாமின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் மேற்கொள்ள முயற்சித்த போது அது கைகூடவில்லை. அந்த அடிப்படையில் பல ஆண்டு காலமாக பாத யாத்திரை மேற்கொள்ளும் அடியவர்கள் சிலரிடம் வினவப்பட்டது. இதன்போது அவர்கள் இவ்வருடமே தாங்கள் இந்த புத்தர் சிலையை இங்கு காண்பதாகவும் இதற்கு முன்பு நாங்கள் பல தடவைகள் பாத யாத்திரை மேற்கொண்டு இங்கு வந்துள்ளோம், ஆனால் இவ்வாறு எந்த சிலைகளும் இங்கு இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இங்கு 14 வருட காலமாக வெற்றிலை விற்கும் அம்மாவிடம் குறித்த குழுவினர் கலந்துரையாடிய போது அவரிடமிருந்தும் இத்தகைய பதிலே கிடைத்தது. தொடர்ந்து குழுவினர் கடற்கரையில் வாடியமைத்து மீன்பிடி தொழிலை மேற்கொள்பவர்களிடம் குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடினர். இது தொடர்பில் அவர்கள் தெரிவிக்கையில், இங்கு இதுவரை காலமும் எந்த சிலையும் இருக்கவில்லை. சுமார் 2-3 வாரங்களுக்கு முன்பே குறித்த சிலை இங்கு நிறுவப்பட்டுள்ளது. முதலில் மலையில் ஒரு வெள்ளை கொடியை பறக்கவிடப்பட்டது. பின்னர் பௌத்த கொடி பறக்கவிடப்பட்டு ஒரு சில நாட்களில் புத்தர் சிலை இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க கடற்படையினராலேயே முன்னெடுக்கப்பட்ட விடயம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் குறித்த ஆலயத்தில் வள்ளிமலையில் முருகன் சிலை வைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட நிர்மாணிப்பு வேலைகளை தொல்பொருள் திணைக்களம், வரலாகா உள்ளிட்ட திணைக்களங்கள் தலையீடு செய்து தடுத்து நிறுத்தியது. ஆனால் இவ்வாறான புத்தர் சிலைகள் இங்கு அமைப்பதற்கு மாத்திரம் எவ்வித திணைக்களங்களும் தடை விதிப்பதில்லை. இது ஒரு மதச்சார்பான செயற்பாடாகவே இத்திணைக்களங்களினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ள குழுவினர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் முகமாக கலந்துரையாடல்களினூடாக இவ்வாறான மத ரீதியான சிதைப்புகளை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த கால அரசாங்கங்கள் போன்றே தற்போதைய இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் செயற்பட்டு வருகின்றமை தொடர்பில் தாங்கள் கண்டனத்தையும் இதன்போது வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்ச்சையை ஏற்படுத்திய 323 கொள்கலன்களில் எந்த ஆயுதங்களும் இல்லை என்று கூறிய கூடுதல் சுங்க இயக்குநர் ஜெனரலை உடனடியாக கைது செய்யுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில நேற்று போலீசாரிடம் கோரிக்கை விடுத்தார். இந்த கொள்கலன்களை விடுவிக்க முடிவு செய்த குழுவின் தலைவரான அவர் நவம்பரில் ஓய்வு பெற்ற பிறகு பெல்ஜியம் செல்ல திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் முறைப்பாடு செய்துள்ளார். முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரன் வெளிநாடு சென்றதால் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விசாரணை பாதிக்கப்பட்டது போல தாம் வெளிநாடு சென்றால் இந்த விசாரணையும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே வெளிநாடு செல்வதை உடனடியாக தடுக்கும் நீதிமன்ற உத்தரவை பெறுமாறு
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நேற்று போலீசாரிடம் எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுத்தார். சம்பந்தப்பட்ட கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நேற்று குற்றப்புலனாய்வு துறையிடம் 3 மணி நேர வாக்குமூலம் அளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறாக தெரிவித்துள்ளார். கடற்படையினர் மற்றும் மீனவர்கள் மறு அறிவித்தல் வரை கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை நாளைய தினம் புதன்கிழமை பிற்பகல் 2:30 மணி வரை அமுலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் வழியாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடற்கரையோர கடல் பகுதிகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவநிலையின் தாக்கம் காரணமாக காற்றின் வேகமானது அவ்வப்போது மணிக்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்பதுடன் அந்த கடல் பகுதிகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். இந்த கடல் பகுதிகளுக்கு மறு அறிவிப்பு வரும் வரை பயணம் செய்ய வேண்டாம் என கடல்சார் மற்றும் மீனவ சமூகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வெளியிடப்படும் அடுத்தடுத்த அறிவிப்புகளை கவனமாக பின்பற்றுமாறு மீனவ மற்றும் கடல்சார் சமூகங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மற்றொரு கைதியை விடுவித்த விவகாரத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, குற்றங்கள் மற்றும் ஊழலை தடுக்க வேண்டிய முக்கிய அரசு துறைகளை சேர்ந்த சில அதிகாரிகள் தாங்களாகவே இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதாக கூறினார். மிகுந்தலையில் நடந்த பொசன் போயா தினத்தை நினைவு கூறும் நிகழ்வில் பேசிய ஜனாதிபதி, அனைவரும் அல்ல, சில அதிகாரிகள் மட்டுமே ஊழலில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறியிருக்கின்றார். சிறைச்சாலை துறை கைதிகளை சட்டவிரோதமாக விடுவித்து வருகின்றது. சில காவல்துறை அதிகாரிகள் இப்போது குற்றங்களை குறைப்பதற்கு பதிலாக குற்றவாளிகளின் பாதுகாவலர்களாக மாறிவிட்டனர். போலி பாஸ்போர்ட்களை தடுப்பதை உறுதி செய்ய வேண்டிய குடிவரவுத்துறை தற்போது பாதாள உலக தலைவர்களுக்கு போலி பாஸ்போர்ட்களை வழங்கி வருகின்றது. வாகனங்களை சட்டப்பூர்வமாக பதிவு செய்வதற்கு பொறுப்பான மோட்டார் போக்குவரத்து துறை இப்போது பணத்துக்கு ஈடாக ஊழலில் ஈடுபட்டுள்ளது. இதுதான் நாட்டின் நிலை என்றும் அவர் கூறினார். இருப்பினும் பல குடிவரவு, மோட்டார் போக்குவரத்து, சிறைச்சாலை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தங்கள் ஊழல் நடவடிக்கைகள் தொடர்பாக சமீபத்தில் கைது செய்யப்பட்டதாகவும் ஜனாதிபதி திசநாயக்க சுட்டிக்காட்டினார். சமூக அமைப்பு சரிந்துவிட்டதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசு துறைகளை சீர்திருத்தம் செய்து மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். குடிமக்கள் இந்த நிறுவனங்களை நம்பிக்கையுடனும் மன அமைதியுடனும் பார்ப்பதில்லை. எனவே மக்களினுடைய குடிமை பொறுப்புணர்வு உணர்வை வளர்ப்பதற்கு நன்கு ஒழுக்கமான குடிமை திட்டம் நிறுவப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இலங்கை தமிழரசு கட்சிக்கும் டெலோ என்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தினருக்கும் இடையே ஏற்கனவே உடன்பட்ட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran மற்றும் டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்டோர் நேற்று இடம்பெற்ற இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த விடயங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் கருத்துரைக்கையில், தங்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடு தொடர்பில் ஆராயப்பட்டதாக MA Sumanthiran தெரிவித்திருக்கின்றார். இதன்படி யாழ்ப்பாண மாநகர சபை முதல்வர் தெரிவின் போது ஏலவே இணங்கிய அடிப்படையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி செயற்படுமாயின் யாழ்ப்பாணம் தவிர்த்த ஏனைய பகுதிகளில் அவர்களுடன் இணைந்து பணியாற்ற முடியும் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். அவ்வாறு இடம்பெறாவிட்டால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடனான சகல இணக்கப்பாடுகளும் நீக்கப்படும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.